மாமன்னர்களின் புனித மலை அத்தியாயம் 19, பகுதி 3. நைட்ஸ் கோவில்ல பலவிதமான மாயாஜால மிருகங்களை வளர்க்கிற ஒரு இடம் தான் புனித மலை. 3000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் இந்த மலையில் ஒரு தனித்துவமான சக்தியை கண்டுபிடிச்சாங்க. இந்த சக்தி மாயாஜால மிருகங்களை வேகமா வளரவும் அவங்களோட காட்டுத்தனத்தை குறைச்சு அடக்கறதுக்கு சுலபமாக்கவும் உதவுது. ஒரு இளம் நைட் அங்கிருக்கிற ஒரு மிருகத்தால ஏற்றுக்கொள்ளப்பட்டா அதை தன்னோட வாகனமாக்கி கூடவே வச்சுக்கலாம். மேஜ் கோவிலில் இருக்கும் இளம் மந்திரவாதிகள் பெறக்கூடிய மந்திர உபகரணங்கள் மாதிரி இது நம்ம நைட் கோவிலுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு. ஆனா நம்ம நைட் கூட்டணியில உயர் பதவிகள்ல இருக்கிற எல்லாருமே புனித மலையை நிச்சயம் பார்த்திருப்பாங்க. லாங் ஹாஃப் சென்னின் அடர் நீல கண்கள் உடனே பிரகாசிச்சு, புனித மலையில் இருக்கிற எல்லா மாயாஜால மிருகங்களையும் அடக்கிட்டா என்ன ஆகும் னு கேட்டான். லீ சின் சிரிக்காம இருக்க முடியல. அது எப்படி இவ்வளவு சுலபமா இருக்கும்? நம்ம முழு நைட் கோவிலிலும் ஒரு வருஷத்துல 20 வயசுக்கு குறைவான சில டஜன் மாவீரர்கள் இருந்தாலே பெரிய விஷயம். சில சமயம் 10 மாவீரர்கள் கூட இருக்க மாட்டாங்க. அது மட்டுமில்லாம புனித மலையில் ஒரு குறிப்பிட்ட இடத்தோட இணைக்கக்கூடிய ஒரு பெரிய மாயாஜால வட்டம் இருக்கு. அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு மந்திர மிருகம் தானாகவே வரும். அதனால புனித மலையில மந்திர மிருகங்கள் பற்றாக்குறையா இருக்கும்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். அந்த மலையில 9வது படி மந்திர மிருகங்கள் கூட இருக்கு. 9வது படி மந்திர மிருகத்தை பெற முடிஞ்சா அது 7வது படி தொழில் திறமையை அடைஞ்சதுக்கு சமம்னு கருதலாம் நாங்க. லாங் ஹாஃப் சென் கேட்டான், அக்கா, உங்க ரோஜா யூனிகார்ன் எந்த படியில இருக்கு? லீ சின் பெருமையோட பதில் சொன்னாங்க, என்னோட ரோஜா இப்போ 5வது படி மாயாஜால மிருகம். ஆனா அது இன்னும் முழுசா வளரல. வளர்ந்த பிறகு குறைஞ்சது 7வது படியை அடையும். 6வது படி தொழில் திறமை இருக்கிற ஒருத்தருக்கு சமமான சக்தி அதுக்கு இருக்கும். உங்களோட அக்கா நானும் குறைஞ்சது 6வது படி கதிரியக்க வீரரா மாறுவேன். அதனால நீயும் உன் முயற்சிகளை இரட்டிப்பாக்கணும். ஹாஹா. ஆமாம், அப்படின்னா புனித மலையை பார்க்கறதுக்கு தகுதி பெறுவதே என்னோட முதல் இலக்காக வச்சுட்டு நான் என்னோட முயற்சிகளை இரட்டிப்பாக்குவேன் நு லாங் ஹாஃப்சென் சொன்னான். இந்த வேலையை முடிக்கிறது ரொம்ப சுலபமா இருந்துச்சு. ஏற்கெனவே மலைக்கு போயிருந்த ஒரு உண்மையான வீரரின் பாதுகாப்புல தெய்வீக தடையை பயன்படுத்தி 10 மாயாஜால மிருகங்களை கொல்லக்கூடிய 2வது படி வீரனுக்கு இது பெரிய கஷ்டம் இல்லை. அரை நாள்லயே வேலை முடிஞ்சது. அவனோட சாகசக்காரர் சான்றிதழ்ல 25 தங்க நாணயங்களும் முதல் வேலையை முடிச்ச பதிவு ஒன்னும் கிடைச்சுது.
சில சமயம் ஒரு புது சந்திப்பு உண்மையிலேயே ஒரு அற்புதமான விஷயமா இருக்கும். லீ சின் அப்படித்தான் உணர்ந்தாங்க. அவங்களுக்கு அவங்க புது தம்பி ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவனோட வேலைக்கு உதவுனது மட்டுமில்லாம ஹாவ்யூ நகரத்துல இருந்து 100 கிலோமீட்டர் 200 லீ தூரத்துல இருக்கிற ஓட்டின் நகரத்துக்கும் அவனோட போனாங்க. ரெண்டு பேரும் பிரியறதுக்கு ரொம்பவே தயங்கினாங்க. சீக்கிரமா இரவு வரப்போகுது. அடிவானத்துல சிவப்பான சூரிய அஸ்தமனத்தை பார்த்துட்டு லாங் ஹாஃப் சென்னுக்கு ஒரு வெற்றிகரமான சிரிப்பு தானா வந்துச்சு. ஒரு வேலையை முடிக்க ஆசிரியர் எனக்கு 2 நாள் அவகாசம் கொடுத்தார். ஆனா எனக்கு ஒரு நாள் தான் தேவைப்பட்டுச்சு. அம்மா பார்க்க வீட்டுக்கு போவோம். அப்புறம் நாளைக்கு காலையில ஆசிரியருக்கு ஆச்சரியம் கொடுக்க மலையோட உச்சிக்கு திரும்புவேன்னு நினைச்சுக்கிட்டான். அதை யோசிச்சுக்கிட்டே அவன் சந்தோஷமா வீட்டுக்கு நடந்தான். ஆனா அதே சமயம் அவனோட மனசு பொறாமையால நிறைஞ்சிருந்துச்சு. ரோஜா யூனிகார்னோட அழகான சிவப்பான உருவம் அவனோட மனசுல ஓடிச்சு. எதிர்காலத்துல ஒரு மாயாஜால மிருகத்தை தன்னோட குதிரையா கிடைச்சா எவ்வளவு அற்புதமா இருக்கும். லீசின் தன்னோட யூனிகார்ன்ல சவாரி செஞ்சிருந்தா தேர்வுல பாஸ் ஆகுறது முடியாத காரியம்னு லாங் ஹாஃப் சென்னுக்கு நல்லாவே தெரிஞ்சுச்சு. இந்த ஆசையோட அவன் தன்னோட குடிசையை வேகமா பார்த்தான். தன்னோட அம்மாவுக்கு ஒரு நல்ல ஆச்சரியம் கொடுக்கணும்னு நினைச்சு மெதுவாவும் ரகசியமாவும் கதவை திறந்தான். ஆனா உள்ள ஒரு அடி கூட எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு மயக்கம் வந்துச்சு. அவனோட நீலக்கண்கள் உடனே இருண்டு போச்சு. அவனோட முழு உடலும் நடுங்க ஆரம்பிச்சுது. சாதாரண மனிதர்களை விட வித்தியாசமான மன உறுதி இருந்ததுனால லாங் ஹாஃப் சென் வழக்கமா அதே வயசு பசங்கள விட அமைதியா இருப்பான். ஆனா இந்த சமயம் அவனால தன்னை கட்டுப்படுத்தவே முடியல. அவனுக்கு கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு காட்சி அங்க இருந்தது. பாயு முற்றத்துல இருந்தார். ஆனா ஒரு ஆணோட மடியில உட்கார்ந்திருந்தார். இந்த ஆள் அவனோட மனசுல அவனோட அம்மாவோட இடத்துக்கு அடுத்தபடியா இரண்டாவது இடத்துல இருந்தவர். ஒரு வருஷத்துக்குள்ள அவனை ஒரு உறுதியான நைட்டா மாற அனுமதிச்சவர். அவனோட ஆசிரியர் ஜிங் யூ. நீ நீ லாங் ஹாஃப் சென் அங்கேயே நின்னுட்டான். முற்றிலும் பேச்சில்லாம அந்த நிமிஷம் அவனோட மனசு முழுசா வெறிச்சோடி போச்சு. சென் சென் நு பாய் யூ ஜிங் யூவோட மடியில இருந்து எந்திரிக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனா அவர் திடீர்னு அவங்களை தன்னோட கையில பிடிச்சுக்கிட்டார். ஒரு மெல்லிய வெளிச்சம் வந்ததால அவங்களால நகரவோ பேசவோ கூட முடியல. ஜிங் யூ எழுந்து நின்னு பாய் யூவை பக்கவாட்டுல நகர்த்தி லாங் ஹாஃப் சென்னை ரொம்பவே கடுமையா பார்த்தார். ஏன் ஏன் என் அம்மாவை மிரட்டுறீங்க? லாங் ஹாஃப் சென் அங்கேயே நின்னுட்டு வெறித்தனமா கத்தினான். உடனே அவன் தன்னோட சுத்திகரிக்கப்பட்ட இரும்பு வாள்களை எடுத்தான். அவனோட கண்கள் ரொம்பவே சிவந்திருந்துச்சு. ஜிங் யூவோட மணிக்கட்டு லேசா அசைஞ்சு ஒரு மர்மமான வித்தையை பயன்படுத்தினார். அவரோட வலது கையில ஒரு மூங்கில் வாள் தோணுச்சு. இடது கையை உடலுக்கு பின்னாடி வச்சு வாளோட முனை தரையை நோக்கி இருக்க அவர் மெல்லிய குரல்ல வா ன்னு சொன்னார்.
Long Hao Chen இருந்த உற்சாகமான மனநிலை சுத்தமா இல்ல. அதுக்கு பதிலா விரக்தி, வேதனை, வெறுப்பு மற்றும் எல்லா வகையான எதிர்மறை உணர்வுகளும் அவனுக்குள்ள பொங்கி எழுந்துச்சு. ஆ! நு Long Hao Chen அலறிக்கிட்டே ஜிங் யூவை நோக்கி ஓடினான். இந்த தடவை அவன் எந்த திறமையையும் பயன்படுத்தாம தன்னோட ரெண்டு வாள்களையும் சுழற்றி ஜிங் யூவை எதிர்த்து சண்டை போட்டான். ஜிங் யூவோட உண்மையான பலமோ வேகமோ அவனுக்கு தெரியாது. உண்மைய சொல்லப்போனா தன்னோட ஆசிரியரோட ஒப்பிடறது அவனுக்கு முடியாத காரியம். இருந்தாலும் ஆசிரியர் அம்மாவை கொடுமைப்படுத்தினார். அது மட்டுமில்லாம அவனோட மனசுல பெரிய இடத்தை பிடிச்ச ரெண்டு பேருக்கும் இடையில இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதால அவனுக்கு ஒரு துளி கூட பகுத்தறிவு இல்ல. பேங்! ஜிங் யூவோட கையில இருந்த மூங்கில் வாள்ல இருந்து ஒரு சின்ன உதைப்பு Long Hao Chen ஒரு மலையால நசுக்கப்பட்டது மாதிரி உணர்ந்தான். அவன் பின்னோக்கி பறந்து முற்றத்துல விழுந்தான். நான் உனக்கு என்ன கத்துக் கொடுத்தேன்? நீ எப்படிப்பட்ட எதிரியை எதிர்கொண்டாலும், அது நானா இருந்தாலும் கூட, நீ அமைதியா இருக்கணும், நூ ஜிங் யூ மெல்லிய குரல்ல சொன்னார். இந்த சமயம் Long Hao Chen இன்னும் தன்னோட பாடத்தை கேட்டுக்கிட்டு தான் இருந்தான். அவனோட உடல் ஊர்ந்து தரையில உருண்டுச்சு. அவனோட மனசு வெறுப்பால நிறைஞ்சிருந்துச்சு. அவன் துரோகம் செய்யப்பட்டதா உணர்ந்தான். அவனோட முழு உடல்லையும் ரத்தம் எரியுற மாதிரி தோணுச்சு. அவன் சிறிதும் தயக்கமில்லாம மறுபடியும் ஒரு தடவை தாக்கினான். தூய வெள்ளை விளிம்பு முள் தாக்குதல். மேம்படுத்தப்பட்ட தாக்குதலை பயன்படுத்தி அவன் தன்னோட ரொம்பவே சக்தி வாய்ந்த தாக்குதலை தொடங்கினான். இருப்பினும் அது சுத்தமா பயனற்றதா இருந்துச்சு. ஜிங் you Long Hao சென்னோட அதே அளவிலான ஆன்மீக சக்தியை பயன்படுத்தினார். அவர் கையில ஒரு மூங்கில் வாள் மட்டும்தான் இருந்துச்சு. அது ரொம்பவே மெல்லியதா இருந்துச்சு. ஆனா அது முழு சக்தியோட சுழற்றப்பட்ட Long Hao சென்னோட வாளோட பலவீனமான இடங்கள்ல தாக்கிச்சு. மூங்கில் வாள் மோதிச்சு. அதிர்ச்சி Long Hao சென்னோட ரெண்டு கைகளையும் அடைஞ்சுச்சு. அவனோட இரும்பு வாள்கள் தரையில விழுந்து ரெண்டு பஃப் சத்தங்களை எழுப்புச்சு. Long Hao சென்னும் பின்னாடி விழுந்தான். அவனோட அடிப்பகுதி தரையில உட்கார்ந்துச்சு. அர்க் அது அதோட நிக்கல. ஆயுதங்கள் எதுவுமில்லாம வலியில துடிச்ச Long Hao Chen மறுபடியும் ஒரு பைத்தியக்கார புலியைப் போல ஜிங் யூவை நோக்கி தாக்கினான். ஜிங் யூவோட புருவம் சுருங்குச்சு. மூங்கில் வாள் நேரா Long Hao சென்னோட வயிட்டை நோக்கி முன்னாடி போச்சு. இருப்பினும் Long Hao Chen அதை தவிர்க்க கூட முயற்சிக்கல. நேரடியாக வாளோட கூர்மையான முனையை நோக்கி குதிச்சான். ஜிங் யூவுக்கு ஒரு பயம் வந்துச்சு. அது வெறும் மூங்கில் வாளா இருந்தாலும் அது இன்னும் கூர்மையா தான் இருந்துச்சு. Long Hao சென்னோட உடலை பாதுகாக்க எதுவும் இல்லாம அவன் கொல்லப்படாவிட்டாலும் அவன் ரொம்பவே காயமடைவான்.
இதனால அவர் அறியாமலேயே மூங்கில் வாளை நிறுத்தி லாங் ஹாஃப் சென்னை அவரோட உடல்ல மோத அனுமதிச்சார். தயக்கமில்லாம லாங் ஹாஃப் சென் ஜிங் யூவோட கையை கடிச்சான். ஜிங் யூவோட நிலையில அவனை அப்புறப்படுத்துறது சுலபமா இருந்திருக்கும். ஆனா அவர் அசையல. லாங் ஹாஃப் சென்னோட பற்களை இரக்கமில்லாம அவன் கையில பதிய விட்டுட்டு அவர் ஒரே எதிர்வினை லேசா முகம் சுளிச்சதுதான்.